ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் இரண்டு சதவீத அகவலைப்படியை உயர்த்தி தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாகவே ஏழாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரைகளின்படி ஆண்டிற்கு இரண்டு முறை, ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா அகவலைப்படியை உயர்த்தி வழங்குவாங்க. ஸோ தொழிலாளர் நல அமைச்சகத்தால் வெளியிடப்படக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு ஏற்றாற்போல் அந்த ஏஐசிபிஐ புள்ளி குறியீடுகளின் அடிப்படையில் இந்த விலைவாசி உயர்வானது தீர்மானிக்கப்படும். ஸோ எப்பொழுதெல்லாம் மத்திய அரசாங்கம் அந்த அகவலைப்படி உயர்வை உயர்த்துறாங்களோ உடனடியாக தமிழக அரசு ஊழியர்களுக்கும் அந்த அதே அளவு அகவலைப்படி உயர்வை தமிழக முதலமைச்சர் வழங்கிட்டு வரது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீத அகவலைப்படி உயர்வை ஜனவரி மாதத்திலிருந்து உயர்த்தி வழங்குறதா மத்திய அமைச்சரவை முடிவெடுத்து அதற்கான அறிவிப்பு வெளியாக இருந்தது. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்கள் தற்பொழுது ஜனவரி மாதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவலைப்படி உயர்வு பெற்று வராங்க. அதே போல ஒரு அகவலைப்படி உயர்வை தமிழக அரசு ஊழியருக்கும் வழங்கி முதலமைச்சர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ தமிழக அரசு ஊழியர்களும் இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது ஜனவரியிலிருந்து ஐந்து ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவலைப்படி உயர்வு பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதத்திற்கான ஊதியத்தில் இந்த கூடுதலாக உயர்த்தப்பட்ட இரண்டு சதவீத அகவலைப்படி உயர்வு வந்து சம்பளத்தோடு சேர்ந்தே கிடைச்சிடும். அண்ட் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த மூன்று மாதங்களை பொறுத்த வரைக்கும் அரியர் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ பொதுவாகவே வந்துட்டு அரியர் தொகை இந்த ஏப்ரல் முதல் வாரத்திலே அறிவிக்கப்பட்டதுனால அரியர் தொகையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ஏப்ரல் பதினைந்து அல்லது இருபது தேதிக்குள் நம்ம இந்த மூன்று மாதங்களுக்கு அரியர் தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். அண்ட் அதனை தொடர்ந்து ஏப்ரல் மாதத்திற்கான ஊதியம் ஏப்ரல் மாதத்திற்கான ஊதியத்தோடு சேர்த்து இந்த ஏப்ரல் அரியரும் கிடைச்சிடும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ தற்பொழுது வெளியாகக்கூடிய இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.